வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் வருகின்ற ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. கோவை பெங்களூரு இடையே வந்தே பாரத் ரயில் வருகின்ற முப்பதாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் நூற்றி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அவர்களின் இரண்டாம் கட்ட பயணம் ஜனவரி பதினான்காம் தேதி தொடங்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக மழை வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை வர்த்தக மையத்தில் தமிழக அரசு சார்பில் நாளை வைக்கம் போராட்டம் நூற்றாண்டு சிறப்பு விழா நடைபெறவுள்ளது. திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தின் இரண்டாவது முனையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். மேலும் இத்திறப்பு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக சட்டப்பேரவையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் தொடங்குவதாகவும் மேலும் இக்கூட்டத்தொடர் மூன்று நாட்கள் நடத்த திட்டமிட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. வெள்ள நிவாரணப் பணிகளுக்கு போதுமான நிதியை மத்திய அரசு வழங்க வலியுறுத்தி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மனு அளிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை மீண்டும் ஒருமுறை தெளிவுபடுத்துகிறேன் என்று அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கீழம்பாக்கத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்தை முப்பதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவில் திருவிழாவை முன்னிட்டு நீலகிரி மற்றும் கடலூர் மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்பு சீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு மத்திய அரசின் நிதியும் தேவைப்படுகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தென் மாவட்டங்களில் நாளை முதல் தட்டம்மை தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் விசைப்படகு நாட்டுப்படகு மீனவர்கள் இன்று முதல் கடலுக்கு செல்ல அனுமதி என்று மீன்வளத்துறை அறிவித்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் மண்டலகால பூஜைக்காக முப்பத்தி ஒன்பது நாட்களில் முப்பத்தி ஒரு லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு சென்னை காவல்துறை மேற்கொண்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் கட்டுப்பாடுகள் குறித்து காவல்துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். சென்னையில் இலகு ரக மோட்டார் கார்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் உயிரிழந்த இருபத்தி இரண்டு பேரின் குடும்பத்தினருக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை மாவட்டத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ துவரம் பருப்பு வழங்க நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் உத்தரவிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் நேற்று அதிகாலை லேசான நில அதிர்வு உணரப்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் மூன்று புள்ளி ஏழாக பதிவாகியுள்ளது.
சூரியனின் புறவெளியை ஆய்வு செய்வதற்காக இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்ட ஆதித்யா எல் ஒன் விண்கலமானது வருகின்ற ஜனவரி ஆறாம் தேதியில் இலக்கை அடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் இன்று மண்டல பூஜை நடைபெற உள்ளது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று முதல்கட்டமாக நெல்லையில் இருபத்தி ஒரு பேருக்கு ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகைக்கான உதவியை வழங்கினார். ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார். சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பது ரூபாய் எழுபது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.